தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கிறது என்று பார்த்தால், இருபத்தி நான்கு மணி நேரமும் தமிழ்நாடு முழுவதும் தெருக்கு தெரு சாராய கடைகள் திறந்தே இருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் வளர்ச்சியாக இருக்கிறது. இதுதான் திராவிட மாடலின் சாதனையாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலையில் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். மிகவும் எளிமையாக போதை வஸ்துகள் கிடைக்கின்றது. மல்லிகை கடையிலே எப்படி அரிசி பருப்பு கிடைக்கின்றதோ அதே போல இன்றைக்கு கஞ்சா, கூலி உள்ளிட்ட போதை வஸ்துகள் எளிமையாக கிடைக்கின்றது. இதற்கான முதல் ஏஜென்ட் யாருன்னு பார்த்தா காவல்துறை தான். ஏனென்றால் இன்றைக்கு லால்குடியிலேயே இந்த போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இங்கே இருந்து இந்த சுற்று வட்டாரம் முழுவதும் இருக்கக்கூடிய கடைகளை ரைடு செய்தால் சட்டத்திற்கு மீறி செயல்படக்கூடிய போதை வஸ்துகளை கைப்பற்ற முடியும். இன்றைக்கு எளிமையாக கிடைக்கின்றது. தெருக்கு தெரு வீதிகள் தோறும் இன்றைக்கு மதுபான கடைகள் இருக்கிறது. இன்றைக்கு மதுபான கடைகள் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் பள்ளி கல்லூரி அருகாமையில் தான் இருக்கிறது. இதே திருச்சி புறநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய துவாக்குடி அரசு கலைக்கல்லூரியிலே கல்லூரி நுழைவாயிலே அரசு மதுபான கடை இருக்கிறது. அதனை கண்டித்து போராட்டம் நடத்தக்கூடிய மாணவர்கள் மீது இன்றைக்கு வழக்கு பதிவு செய்யக்கூடிய காவல்துறை அந்த அரசு மதுபான கடை இடமாற்றுவதற்கு முயற்சித்திருக்கிறா என்று பார்த்தால் கிடையாது. இன்றைக்கு அரசு மதுபான கடை எங்கே செயல்பட வேண்டும், செயல்படக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்கு. குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலையில அரசு மதுபான கடை இயங்கக்கூடாது ஒண்ணு. மக்கள் அதிகமாக நடமாடக்கூடிய பகுதிகளில் அரசு மதுபான கடை இயங்கக்கூடாது ரெண்டு. கோயில்கள் ஆலயங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் அரசு மதுபான கடை இருக்கக்கூடாது மூன்று. பள்ளி கல்லூரி வளாகத்திற்குள் அருகில அருகாமையில அரசு மதுபான கடை இருக்கக்கூடாது நான்கு. இன்றைக்கு அரசு அரசு மதுபான கடை எங்கே இருக்குதுன்னா இந்த நான்கு இடத்துலதான் அரசு மதுபான கடை இயங்கிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு லால்குடி பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல அரசு மதுபான கடை. இந்த அரசு மதுபான கடையினால யாரு பாதிக்கப்படுறா அப்படின்னு பார்த்தா இங்க தினந்தோறும் கூலி வேலை செய்யக்கூடிய ஏழை எளிய விவசாயிகள் தான் மற்றும் தொழிலாளர்கள் தான், சாமானிய குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள் தான், மாணவர்கள் தான், இளைஞர்கள் தான். இதனால யாருக்கு லாபம் அப்படின்னு பார்த்தா அரசுக்கு தான். ஏன் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரமும் இன்றைக்கு மதுபான கடை திறந்தே இருக்குது. இன்றைக்கு நம்முடைய தோழர்கள் நேரத்தை குறைக்கணும்னு சொல்லி போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க.